நான் என்ன சொல்கிறேன், புரிதெல்லாம் தூக்கி போடுங்க. ஹதீஸும் இல்லை குரானும் இல்லை. உமர்லியானு ஒரு ஆர்டர் போடுறாங்க, இது மார்க்கத்துடைய ஒரு உசூலாக வந்து நிற்குங்கிறேன். உமர்லியானு போட சஹாபாக்கள் இஜ்மா பண்ணா அது தீனுடைய ஒரு அம்சம். நீதிமன்றத்தை தனியாக பிரித்தாங்களா இல்லையா? நீதிமன்றம் நீதிபதி தனி, ஆட்சியாளர் தனி. ரசூலா காலத்தில் இருந்துச்சா? அவரே தீர்ப்பு சொல்லுவாங்க, அவர் தான் ஆட்சித் தலைவர். நபிசுல்லாஸ்லம் தான் ஆட்சித் தலைவர், நபிசுல்லாஸ்லம் தான் நீதிபதி. உமர்லியானு ரெண்டையும் பிரித்தாங்க. இதை பிதத்துன்னு அவனையா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீ இன்னைக்கு இருக்கிற வஹாபி சொல்லுவான், வேற யாராவது சொல்லுவாங்களா? உமர்லியானு பிதத் செய்ய முடியுங்கிற வார்த்தை இவங்க கற்பனை பண்ணுறாங்களா இல்லையா? உமர்லியானு பிதத் செய்வாங்களா?
அந்த விதத்துல லிஸ்ட்ல சேர்க்க மாட்டாங்க பாய். அது அரசியல், அது வேற, ஆன்மீக ரீதியா அது
அதுவும் துஹைமாவுடைய ஒரு பாட்டு. ஆன்மீகம் தனி, அரசியல் தனி, எப்போ பிரிஞ்சது? அது மேஜர் பாட்டுன்னு கூட சொல்லலாம். ஆன்மீகம் தனி, அரசியல் தனி, எப்போ பிரிஞ்சது? இந்த துஹைமாவுடைய பாட்டு. இமாம்களை வந்து கேள்வி கேட்கறது. இமாம்கள் வந்து வணக்க வழிபாடுகளை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துட்டாங்க. தொழுகை இவ்வளோதான்ப்பா ரிசர்ச், இதுக்கு மேலே இதுக்கு ரிசர்ச் கிடையாது நோன்ட்டாங்க. தொழுகை என்ன போன வாரமாக கடமையாக்கப்பட்டுச்சு உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு? ஆயிரத்தி நானூறு வருஷமாக இன்னும் எங்கே கட்டுறதுன்னு கூட ஒரு முடிவே தேவை வராதா? இதுக்கு யாராவது ஆய்வு பண்ணுவாங்களா? முடிஞ்சு போன மேட்ரு அது. அதெல்லாம் உட்காந்துக்கிட்டு இன்னும் வந்து அக்யூரேசி கொண்டு வரோம் அக்யூரேசி கொண்டு வரோன்ட்டு உம்மத்தை வந்து இந்த பக்கம் கொண்டு போயிட்டு இது என்ன, இது இதெல்லாமே என்ன? அப்போ அபு ஹனீஃபா ரஹ்மத் இவங்களெல்லாம் எவ்வளோ கேலி பண்ணுறாங்க. அந்த நான்கு இமாம்கள் ஏன் செலக்ட் பண்ணாங்க தெரியுமா? அவங்க முக்லிஸான ஆட்கள்னு ஏகோபித்த அளவில் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க அந்த காலத்தில். ஏற்றுக்கிட்டு இவர்கள் சொன்னால் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பேசுவாங்க, அப்போ இவங்க ஆய்வோட நிறுத்திக்கலாம். மறுபடியும் எதுக்கு இந்த டாபிக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு, எது சடங்குகள் சம்பிரதாயங்கள், இது டாபிக் இனிமேல் ரீஓப்பன் பண்ண வேண்டாம், அதோட ஃப்ரீஸ் பண்ணிக்குவோம். இது எடுக்க எடுக்க ஹதீஸ் வந்துகிட்டே இருக்கும், தேவையில்லை அவ்வளோலாம், அவ்வளோ அக்யூரேட்லாம் போயெல்லாம் ஹதீஸ்லாம் போய் ஃபாலோ பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஹதீஸே இருக்கட்டும், தேவையில்லைங்கிறேன். எது ஹதீஸே ஒன்று, அதான் வேற மாதிரி ஒரு ஹதீஸே கிடைக்கட்டும், தேவையில்லை. இப்போ இருக்கிற பலமான ஹதீஸே போதும். ஒரு ஹதீஸ் கிடைக்குது, ஒரு வச்சு செயல்படுறோம், போதும். மறுபடியும் இன்னொரு ஹதீஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ எந்த அடிப்படையில் செயல்பட்டால் இந்த ஹதீஸில் அடிப்படையில் செயல்பட்டோம்னு சொல்லிட்டு போகிறோம். ஹதீஸே இல்லாமல் செயல்படுறது தான் தப்பு. ஒரு ஹதீஸ் பலமாக இருக்குது, ஓகே போதும், அதில் ஒன்றும் நிலைப்பாடை நம்ம மாற்றிக்கிட்டே போக வேண்டியதில்லை. ஸோ இதெல்லாம் வந்து கேலிக்குண்டாக்கி இந்த இந்த ஆலிம்களெல்லாம் இது பண்ணி இது எல்லாமே வந்து இந்த இழிவாக்கு இதெல்லாமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் துஹைமாவுடைய ஒரு பகுதி தான். அதில் இந்த ஃபித்னாவுடைய ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய கூட்டணி வச்சுக்கிற தலைவர்கள், கூட்டுத்தனமாக அவனை ஃபாலோ பண்ணுற தொண்டர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உம்மத் வந்து பார்க்காதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்கிறாங்களே, எங்கேயாவது தன்னுடைய கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு, அதாவது ஒரு பிரயாண கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய தலைவன் அந்த கூட்டத்துக்கு மோசடி செய்து நீங்கள் பார்த்ததுண்டா? இந்த சஃபா மலையில் நின்றுட்டு ரசூலா பேசுவாங்களே, கூட்ட பிரயாண கூட்டத்துடைய தலைவன் அந்த தன்னுடைய கூட்டத்துக்கு மோசடி செய்ய மாட்டான் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறேன். அது அந்த காலம். இன்றைக்கி மோசடி அவனும் செய்வான். தான் இனத்துக்கே துரோகம் எந்த தலைவனும் செய்ய மாட்டான்னு ரசூலா பேசுகிறேன். தான் இனத்துடைய நன்மைக்காக அடுத்த இனத்துக்கு தான் துரோகம் பண்ணுவான் அந்த காலத்தில். இன்றைக்கி எப்படிப்பட்ட இஸ்லாமிய லீடர்கள் தான் நாட்டுக்கு துரோகம், கட்சிக்கு துரோகம், தன்னுடைய ஜமாத்துக்கு துரோகம், எத்தனை தலைமைகள், எல்லா தலைமையும் இன்றைக்கி வந்து துரோகம் நடக்குதா இல்லையா? வெள்ளையர்களின் இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அந்த ரோமர்கள் உடன் போட்ட ஒப்பந்தம், அந்த வெள்ளையர்களுடைய சகவாசம், அதனால் ஏற்பட்ட அந்த ச சர்ரா, அதனால் ஏற்பட்ட அந்த துஹைமா, இது எல்லாமே அப்படியே ரிலேட் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக புரியுதா? புரியுதா கரெக்டாக? இந்த அதில் பார்த்தீங்கன்னா அதான் இந்த பணம் கொடுத்து அந்த சர்ராவுடைய, ஏன் பணம் பணம்னு சொல்கிறேன்னா செழிப்புன்னு தான் ரசூலா ரிலேட் பண்ணுறேன். செழிப்பின் காரணமாக அந்த துஹைமா ஏற்படும். அந்த செழிப்பு, அப்புறம் ஒரு ஏறி அமரக்கூடிய ஒரு அமீர், அந்த அமீரை வந்து சகிச்சுக்குவாங்க. ஆனால் அவனுக்கு தகுதியும் இருக்காது. தகுதி இருக்காதுன்னா என்ன அர்த்தம்? அவன் வழி நடத்த போகிறதில்ல, பின்னாடி இருந்துட்டு அந்த ஒப்பந்தம் வந்து வழி நடத்த போகுது அப்படின்ட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, அந்த பணம் கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, தாவா பண்ண வைக்கிறாங்களா இல்லையா? இவர் கூட சமீபத்தில் சொன்னார்ல, சவுதியுடைய இளவரசர் கூட என்ன சொன்னார், நாங்கள் வந்து இந்த தாவா பண்ணதுக்கு காரணமே வந்து கோல்டு வார் தான். கோல்டு வாரில் ஆஸ் எ வெப்பன் பயன்படுத்தப்பட்டுச்சு. எது? எங்களுடைய தாவா. வஹாபிசம் வந்து ஆஸ் எ வெப்பனாக பயன்படுத்தி, என்ன மோசமான ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். ஆஸ் எ வெப்பனாக வந்து பயன்படுத்தி என்ன இஸ்லாம், அப்போ இஸ்லாமிய தாவா வந்து ஹிலாரி கிளின்டன் சொல்கிறாங்களே, ஆப்கானிஸ்தானில் ரஷ்யாவை எதிர்க்க நாங்கள் ஜிஹாதை பயன்படுத்தணும், ஆஃப் ரஷ்யாவை விரட்டுறதுக்கு ஆப்கானிஸ்தானை முஜாஹிதீன்களை நாங்கள் தான் வந்து லான்ச் பண்ணோம். அப்போ இந்த ஜிஹாத் பாடம் யார் எடுத்திருப்பா? ஹிலாரி கிளின்டனும் பில் கிளின்டனுமா எடுத்திருப்பா? யார் எடுத்திருப்பா? ஆலிம்கள் தானே எடுத்திருப்பாங்க. ஃபண்டு யார் கொடுத்துருப்பா? இப்போ ஆலிம்கள் இயக்கப்படுறாங்கிறது உண்மை தானே, இயக்கினவங்களே சொல்கிறாங்க தானே. ஆ ஆ ம் அவங்களே சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து ஃபண்டு கொடுக்குறோம், நாங்கள் தான். இந்த கிளாஸ் யார் எடுத்திருப்பா? இவங்கெல்லாம் ஜிஹாதை பற்றி பேசுனா அந்த உயிர் கொடுக்குறது இளைஞர்கள் வந்திருப்பாங்களா? வெள்ளைக்காரன் வந்து நம்மளை ஜிஹாது கூப்பிட்றான்ட்டு ஜுப்பா போட்ட ஒரு ஆள் பேசினா தானே நம்புவாங்க. அது தன்னுடைய அந்த வியா அந்த பயண கூட்டத்தை வந்து துரோகம் பண்ணுற தலைவனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரசூலாகிறாங்க. தன்னுடைய கூட்டத்தையே துரோகம் பண்ணக்கூடிய இந்த தலைவர்களை உருவாக்குனது யார்? நபிசுல்லாஸ்லம் பயந்தாங்கல்ல, இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றது. அதாவது தஜ்ஜாலை விட நான் பயப்படுறது வழி கெடுக்கக்கூடிய அந்த தலைவர்களை பார்த்து தான் அப்படின்னு. அப்போது அதே மாதிரி இன்றைக்கி ஐஎஸ்ஐஎஸ் உடைய ஐஎஸ்ஐஎஸ் இவர்களுடைய வளர்ப்பு தான். ஐஎஸ்ஐஎஸ்க்கெல்லாம் எங்கேருந்து பிரெயின் வாஷ் யார் பண்ணியிருப்பாங்க? வெள்ளைக்காரனாக பண்ண முடியும், ஒரு ஆலிம்கள் தான் பண்ண முடியும். சாரணாசிம் யார்? அவன் யார்? அவன் எத்தனை பேரை மூல செலவு செய்யணும்? அவன்லாம் கருவி தானே. அவனுக்கு பேக்கில் இருந்த சக்திகள் யார்? பின்னாடி இருந்த அந்த சக்தி இயங்கின சக்திகள்லாம் யார்? இவங்க தான். இன்றைக்கி வந்து ஹிலாஃபத்தை கொச்சைப்படுத்தணும்னாலும் இதே தான் பண்ணுவாங்க. ஜஹரான் ஹாசிம் மாதிரியான ஒரு ஆட்களை வச்சு ஹிலாஃபத்தை வந்து பேச வைப்பாங்க, அவனை வச்சு சில செயல்களை செய்ய வைப்பாங்க. கடைசி அந்த கொள்கைக்கு மௌலானா மௌதூதி இவங்க இந்த இவங்களுடைய தூண்டுதல் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து மாட்டுவாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமாக இருந்தது எது? அந்த ஆட்சி மாற்றம், இந்த ரோமர்களோட இவர்கள் போட்ட ஒப்பந்தம், அதனால் ஏற்பட்ட சர்ரா, அதனுடைய விளைவாக ஏற்பட்ட துஹைமா. இந்த துஹைமாவில் ரசூலா சொல்கிறாங்க, காலையில் ஒருவன் மூமினாக இருப்பான், மாலையில் காஃபிராக இருப்பான். இது எப்படின்னா, காலையில் சுபு எந்திரிச்சு போவான், தொழுவான், தௌஹீத்வாதியாக இருப்பான். அவனுடைய அரசியல் விவகாரம் காஃபிராக இருக்கும், குஃபருடையதாக இருக்கும். அவனுடைய பொருளாதாரம் குஃபருடையதாக இருக்கும். அவனுடைய அக்கீதா எப்படிப்பட்டதாக இருக்கும்? அரசியல் அக்கீதா என்னவாக இருக்கும்? குஃபரில் இருப்பான். அவன் ஈவினிங் வரும்போது என்ன வருவான்? எங்கேயாவது ஒரு இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய கட்சிக்கு எலெக்ஷன் டியூட்டி பார்த்துட்டு வருவான். காலையில் போகும்போது வீட்டிலேருந்து எதில் போவான்? மூமினா தான் போவான். வரும்போது என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு கட்சிக்கு பாடுபட்டு ஜனநாயகத்தை நிலைநாட்ட போகிறோம்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷமாக உட்காந்துட்டு இருப்பான். அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு அல்லாஹ் அக்பரும்பான். அதில் வந்து அந்த ரிசல்ட்டுக்கு அந்த பள்ளிவாசல்கள்லேயே நோட்டீஸ் போடுவாங்க. இது இந்த குருட்டு ஃபித்னா நடக்கும். இந்த துஹைமா டோட்டல் உலகத்தையும் வந்து ஆக்கிரமிச்சு மேட்ச் ஆகுதா இல்லையா எல்லாமே. காலையில் மூமினாக இருப்பான், நைட்டு காஃபிராக இருப்பான். அப்போ சொல்லுவாங்க ரசூல்லா, அப்போ அவன் காஃபிர் ஆயிடுவானோன்னே என்ன, காலையில் வந்துட்டு நைட்டு காஃபிர் அவனே டிக்ளேர் பண்ணிடுவானா, இன்னிலேருந்து என் பேர் வந்து அமாவாசை. காலையில் போகும்போது அப்துல் காதர், நைட்டு வந்தவொடனே என் பேர் அம்மா அமாவாசை, நான் வந்து இஸ்லாத்தை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி வந்து நான் தலாக்கு எல்லாம் எடுத்துக்கங்க அப்படியே பேசுவான். அவன் போகும்போது அப்துல்லாவும் வருவான், வரும்போது அப்துல்லா வருவான். ஆனால் உள்ளுக்குள்ளே அவன் அதான் ஹக்கீகத்தில் அவன் போய் மறுமை நாளில் நிற்கும் போது எப்படி ஆயிடுவான்? குஃபுரா காஃபிரா தான் தீர்ப்பளிக்கப்படும். இந்த ஃபித்னாவுக்கு புள்ளி வச்சது எது? துஹைமா. துஹைமா யாருனால? ரோமர்கள்னால. ரோமர் ப்ளஸ் சர்ரா ப்ளஸ் துஹைமா, இதனால் இந்த ஃபித்னா ஆகி கடைசியாக முஸ்லீமுடைய கேடுகட்ட நிலைமை, இந்த நிலைமைக்கு முஸ்லீம்கள் ஆயிடுவாங்க. இந்த நிலைக்கு பின் இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். கடைசியாக இப்படி நடந்துகிட்டே இருக்கும், ரெண்டு பிரிவாக மக்கள் வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸ் இது ரெண்டு பிரிவாக பிரியிறது. மறுபடியும் அப்படியே அந்த ஹதீஸ் போகணும். எது? ரோமர்கள் இங்கே கட் பண்ணிட்டு அங்கே. அப்போ அந்த ஹதீஸில் நபிசுல்லாஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிறகு திரும்பி வந்து அந்த உயரமான பகுதியில் தங்கிடுவீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ காலையில் நடந்து ஈவினிங் முடிகிற மாதிரி இருக்கும். ஏதோ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வர்ற வழியில் சண்டை போட்டு அப்படியே சிலுவையில் முறிச்சு போட்டு அப்படி கிடையாது. இது வந்து டோட்டலாக இது வந்து ஒரு நூறு வருஷமே ஆகக்கூடிய ஸ்டோரி இது. அந்த இம்ரான பைத்துல் முகத்தஸ் அந்த ஹதீஸ் எடுத்திங்கன்னா அதுவும் நூறு வருஷம் ஆயிரும். இந்த ஜெருசலத்தின் எழுச்சி, மதீனாவின் வீழ்ச்சி, இது என்ன பத்து மணிக்கு ஜெருசலம் குலுங்கி கவுந்துருச்சு, மதீனா வந்து பூகம்பம் வந்து உள்ளே போயிருச்சு, இப்படிலாம் எதுவும் நடக்காது. அப்போ இந்த இடத்துல ரசூலா சொல்கிறாங்க, உயரமான பகுதிங்கிறது அந்த நஜிதை குறிக்கும். அப்போ கிறிஸ்தவர்களில் ஒருவன் சிலுவை உயர்த்தி பிடிப்பான், சிலுவை மேலோங்கி விட்டது என்பான். இப்போ ரோமர்கள்ங்கிறது ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு சிஸ்டத்துடைய பிரதிநிதியாக இருந்து அவங்க ஒப்பந்தம் போடுவாங்க. இப்போ தான் அந்த ரோமர்கள் இதையும் மேட்ச் பண்ணிங்க. இப்போ இதில் குறிப்பிடுற ரோமர்கள் ஆ கிறிஸ்டின் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் இல்லை, வெஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ். அப்போ அவங்களும் ரோமர்கள் தான். இப்போ அபு ஆசியா சொல்கிறது மேட்ச் ஆகுது இல்லை, ரோமர்களோட தான் ஒப்பந்தம் போட. ரோமர்கள் ஆமாம், அந்த ரோமர்கள் தான், இந்த ரோமர்கள் ஒப்பந்தம் இல்லை. அப்போ அந்த ஒப்பந்தம் தான். அப்போ அந்த ஒப்பந்தம் வந்து இவங்களுக்கு எப்போ முறியும்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டின் ஒருத்தன் வந்துட்டு சிலுவை உயர்த்தி பிடிப்பான், சிலுவை மேலோங்கி விட்டது என்பான். இதை கேட்டு முஸ்லிம்களின் ஒருவன் கோபம் கொண்டு அவனை கொல்வான். இதைத் தொடர்ந்து அந்த ஒப்பந்தம் முறிந்து போகும். ரோட் ரோமர்கள் வந்து போருக்காக ஒன்று சேர்க்க ஆரம்பிப்பார்கள். இந்த ஒப்பந்தம் முடிகிற கண்டிஷன் இதுதான் வந்து என்ன சொல்கிறாரு அவர் விளக்கம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிறிஸ்தவ ஒப்பந்தம் எப்போ முறிந்து போகும் அப்படின்னா, இவங்களுக்கு மறுபடியும் அந்த குருசேட்டோடைய வெறி பிடிக்கும். இப்போ இவங்களுக்கு உலகத்தை பிடிச்சா போதும்னு சொல்லிட்டு எவன் கூட வேணாலும் இவங்க ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்கிறானு முஸ்லீம்கள். அதானே இதுக்கு முன்னாடி முஸ்லீம்களோட அவங்க ஒப்பந்தம் போட்டாங்களா? எந்த காலத்துலையுமே முஸ்லீம்களோட இவங்க இணக்கமாக போனதில்லை. சலாவுதீன் அய்யூபி காலத்துலேருந்து இவங்க சண்டை போட்டு தான் இவங்களுக்கு பழக்கம். இப்போ முஸ்லீம்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இவங்களை வீழ்த்த முடியலன்ன உடனே முஸ்லீம்களில் ஒரு துரோகக்கார கூட்டத்தோட நயவஞ்சகத்தனமாக ஒப்பந்தம் போட்டு முஸ்லீம்களை வீழ்த்தினதுக்கப்புறம் இப்போ ஒரு கட்டம் வரும்போது ஒருத்தன் வருவான், அவனு மறுபடியும் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும், ஹார்டு கோர் கிறிஸ்டினாக இருப்பான். இந்த அதுக்குள்ளே இங்கே பீரியடு மாறிடுச்சுல. இப்போ ட்ரம்ப் மாதிரி ஒருத்தன் எவாஞ்சலிஸ்டாக இருப்பான், ஒரு டெம்ப்ளருடைய ஹார்டு கோர் ஆளாக இருப்பான். அவன் வந்துட்டு இவங்களை கழட்டி விடுவான். யாரை? சவுதி அந்த அந்த கூட்டணியை வந்து இவன் கழட்டி விடுவான். அதுக்குண்டான இப்போ அறிகுறிகள்லாம் தென்பட ஆரம்பிச்சிருச்சா இல்லையா? ட்ரம்ப் என்ன சொல்லிட்டான், படைகள்லாம் வாபஸ் வாங்கிட்டு அந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம் எல்லாத்தையும் குயிட் பண்ணிட்டு போயிட்டானா. இந்த ஹதீஸ் அப்படியே கம்ப்ளீட் ஆகிட்டு வருது. அந்த ரெண்டு ஹதீஸும் அப்படியே பேரலாக மெர்ஜ் ஆகிட்டு வருதா. இப்போ அவங்க யூதர்கள் வந்து இப்போ ட்ரம்ப்பை வந்து எந்த அளவுக்கு அவங்க அவன் இவன் எவ்வளோ தான் சர் சர்வீஸ் பண்ணாலும் ஆனால் அவனுடைய இந்த ஐடியாலஜி வந்து அவங்க பிடிக்கல. யாருக்கு? யூதர்களுக்கு. அவன் அந்த ட்ரி அந்த கிறிஸ்தவ ஐடியாலஜி அவனுக்கு வந்து அவனுக்கு பிடிக்கல, விரும்பலை. இவன் வந்து உண்மையிலேயே வந்து அந்த யூதர்களை வெறுக்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் தான் இவன் இருந்திருக்கிறான். என்னைக்கா இருந்தாலும் இவன் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப்பை வந்து ஜெருசலமை தலைநகராக அறிவிச்சு கூட அவனுக்கு ஏன் யூதர்கள் வந்து அவனை ஜெயிக்க வைக்கல, பைடனை ஏன் கொண்டு வந்தாங்க, அதே தான் காரணம். அப்போது இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ இந்த ரோமர்களுடைய அந்த ஒப்பந்தம் வந்து எப்போ முறியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஒரு கிறிஸ்தவ வெறி பிடிச்ச இந்த நேட்டோடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அதுக்கு காரணமாக அமைவான். அவன் வந்து மறுபடியும் அந்த இதையவே தூக்கி பிடிப்பான். இந்த புஷ்ஷு கூட சொன்ன அப்படி இல்லை, கடைசியாக ஒரு போரில் என்ன சொன்ன, இந்த குருசேடுன்னு தான் சொல்லிக்கணும், லாஸ்ட்டு குருசேடு ஒன்று நடக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் இவர்களுக்கும் அல்ல அற அற அடி கொடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது அரபுகளுக்கு. இப்போ அரபுகளை யார் தான் அடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களே அடிப்பாங்க. இந்த ஒப்பந்தம் போட்ட ரோமர்களே இவங்களை அடிப்பாங்க. இப்போ நேட்டோ கையாலேயே இவர்களுக்கு அடி விழுவும். அப்போ அடி விழுவும் போது இவங்ககிட்ட இருக்க இன்றைக்கி இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் வீக் ஆகணும். ஏன்னா ஆஸ் மஹதி வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் இவங்க இருக்கக்கூடாது, இருக்க மாட்டாங்க.
ஏன்னா எப்பயுமே அல்லாஹ் அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுவான்ல. மதீனா போகிறதுக்கு முன்னாடி மதீனாவை எல்லாம் உடச்சி விட்டான். ரோமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரோமை வந்து எல்லாம் கொலாப்ஸ் பண்ணி விட்டான். ரசூலா ரோமுக்கு படை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அங்கே பிரச்சனை. கிஸ்ராவுக்கு லெட்டர் போடும்போதே அங்கே உள்நாட்டு கலவரம். அல்லாஹ் வந்து அந்த டீஸ்டபிளைசேஷன் அல்லாஹ் பண்ணுவான், அல்லாஹ் பண்ணி தான் அதை கொடுப்பான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போதெல்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் இந்த அரசாங்கங்கள் வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதுக்கு முன்னாடியே பல போர்களை சந்தித்து அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் என்ன இருப்பாங்க, குத்துயிரும் கொலையுருமா இருந்து ஒரு வீக்கான ஒரு பொசிஷனில் தான் இவங்க இருப்பாங்க. ஸோ இது நாம் நினச்சிட்டு இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவும் இவங்களும் எப்படி சண்டை போடுவாங்க, அது ஒத்தே வரமாட்டேங்குதே அப்படின்னு பார்த்தா ஒப்பந்தம் யார் கூட போட்டாங்களோ அதுதான். இப்போ அந்த ஒப்பந்தத்தில் இந்த ஹதீஸ் வந்துருச்சா, சரியாக போச்சா? இப்போ இந்த நிலை வரும்போது எது அந்த ரோமர்கள் ஒப்பந்தம் போட்டு அந்த சிலுவை உயர்த்தி பிடிச்சி அந்த சிலுவையினால், அந்த சிலுவைனா ஐடியாலஜி எடுத்துங்க, சிலுவையை முறிப்பாங்கன்னு ஈசா நபி வரும்போது ஈசா நபி எதுக்கு சிலுவையை முறிப்பாங்க, அந்த ஐடியாலஜியை முறிச்சிருவாங்க, அது இனிமேல் அது தேவையில்லாமல் ஆயிரும். அப்போ அந்த ஐடியாலஜி வந்து அவங்க எதிர்த்து முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. சண்டை போட்டதுக்கப்புறம் என்ன நடக்கும், ரோமர்கள் எண்பது கொடியின் கீழே படையெடுத்துகிட்டு வந்து அடித்து துவம்சம் பண்ணுவாங்க. இது இஸ்ரேலுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை. அதானே, அதுவும் மேட்ச் ஆகுதா? இஸ்ரேலுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை. அரப் கண்ட்ரீஸில் இந்த அளவுக்கு ஒரு மோசமான போர், நேட்டோ வந்து அரப் கண்ட்ரீஸ் அட்டாக் பண்ணுது அப்படின்னா அது வந்து நடக்கும். இன்றைக்கி இப்போ போக்கு பார்த்தீங்கன்னா எப்படி போயிட்டுருக்குது, ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இவங்க போயிட்டுருக்குறாங்க. யார்? Saudi Arabia. இதனாலேயே இப்போ நேட்டோவுடைய கோபத்தை வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி முகமது பின் சல்மானுக்கும் பைடனுக்கும் வந்து செட் ஆகிறதில்ல. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த அளவுக்கு அந்த ஒப்பந்தம் வந்து இல்லை. இவர் வேறு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவங்க வேறு மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாம் விதித்தது நடந்தே தீரும். இது ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். இதுக்கப்புறம் மக்கள்னால் மக்கள் நினச்சிக்காதீங்க, கண்ட்ரிஸ் கண்ட்ரிஸ் வந்து ரெண்டு பிளாக்காக பிரிஞ்சிடும். ஒரு பிரிவில் மூமின்கள் இருப்பார்கள், நயவஞ்சகன் ஒருவனும் இருக்க மாட்டான். புரியுதா? ஃபாய்தாவான ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ரெண்டு கேட்டகரியாக பிரியும். மூமின்கள்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மூமின்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் அகீதாவாதிகள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சடங்குலாக்கி.